தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே மழையால் சேதமடைந்துள்ள பயணிகள் நிழற்குடையை அகற்றிவிட்டு புதிய நிழற்குடை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சங்கரன் கோவில் அருகில் உள்ள திருவேங்கடம் தாலுகாவிற்கு உட்பட்ட சங்குப்பட்டி பேருந்து நிறுத்தம் நிழற்குடை கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக மேற்கூரை பெயர்ந்து விழுந்துள்ளது. இதனால் கம்பிகள் வெளியே தெரியும் நிலையும் மேற்கூரை முழுவதும் இடிந்து விழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்வையிட்டு நிழற்குடையை அப்புறப்படுத்தி புதிதாக நிழற்குடை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சங்குப்பட்டி கிராமம். இந்த கிராமத்துல வந்து நாங்க எங்க ஊர் மட்டும் இல்ல, பக்கத்துல உள்ள கிராமங்கள் செல்லவட்டி, வைக்கரம்பட்டி இதெல்லாம் வந்து நாங்கள் கோவில்பட்டி, ராஜபுரம் போறதுக்கு இந்த இடத்துல பேருந்து நிலையத்தில் நிற்போம். ஆனா இப்போதைக்கு இந்த பேருந்து நிலையம் ரொம்ப பழுதடைஞ்சிருச்சு. இது வந்து ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாமே வந்து உள்ள இருப்பாங்க எல்லாருக்காக. ஆனா இது வந்து இப்ப சில காலமா வந்து இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கு. இப்ப மழை பெஞ்சதுனால வந்து ரொம்ப இடிபாடு ஆகி போச்சு. ஆனா இப்போ உள்ள இதை சீக்கிரமா சரி செய்யலைன்னா இது மேலும் எல்லாமே இடிஞ்சு விழுற நிலைமையில இருக்கு. இதை எங்களுக்கு வந்து சரி செய்து தர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேர் என்ன?